அஷ்டம ராகுல கஷ்டங்களை கொடுத்துருவார் அப்படின்றது ஒரு ஐதீகம். அது அஷ்டமத்து சனியாக இருக்கலாம், அஷ்டமத்து குருவாக இருக்கலாம், அதே மாதிரி அஷ்டம ராகுவாக இருக்கலாம், அஷ்டம கேதுவாக இருக்கலாம். மொத்தத்தில் இந்த மாதிரி எட்டாம் இடத்துல வர வேண்டிய கிரகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது அஷ்டமன்னு நம்ம சொல்கிறோம். அஷ்டம கிரகம் வந்து நஷ்டங்களை பண்ணுவான்றது நம்ம சொல்கிறோம். அப்படி பார்க்கும்போது ஏன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா பத்து பன்னெண்டு கோடி பேர் இருக்காங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே நான் ஒரே மாதிரியே குழந்தை பிறந்துடும், வீடு கட்டிடுவீங்க, கல்யாணம் ஆகிடும், நீங்கள் வெளிநாடு போயிடுவீங்க, கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருன்னு நம்ம சொல்ல முடியாது. அதனால் என்னென்னா அந்த ஸ்தானத்துக்கு அதிபதி உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்கிறாரோ அப்படி தான் அதுக்கு தகுந்த பலனை தான் கொடுப்பார். இப்போ பொதுவாக கடகராசிக்கு நம்ம ராசிக்கு அதிபதி சந்திரன் சொல்கிறோம். ஆனால் உங்களுக்கு என்ன லக்னன்றது நமக்கு தெரியாது. அப்போ அந்த லக்னமும் உங்கள் ராசி உங்களுடைய திசா புத்தி, அப்போ உங்களுக்கு லக்னத்துக்கு சார்ந்த அஞ்சாம் வீட்டுக்கு அதிபதி புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி அவர் எங்கே இருக்கிறார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா ராகு கேது பெயர்ச்சிகளுடைய பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழுக்கு வந்து விசுவா வசு வருடத்தில் வைகாசி மாதம் நாலாம் தேதி அன்னைக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி அடைகிறார். அதே ஆங்கிலத்துக்கு சொல்லணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மே மாதம் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு இந்த ராகு கேது வந்து பெயர்ச்சி அடைஞ்சு மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு ராகு பகவானும், கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு கேது பகவானும் பெயர்ச்சி அடைகிறாரு. அப்படி பெயர்ச்சி அடையும் போது கிட்டத்தட்ட இந்த கடகராசியில் பிறந்தவங்களுக்கு வாழ்க்கை எப்படி இருக்கும், அதாவது வாழ்வாதாரம் எப்படி இருக்குன்றதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான். நவகிரகத்திலேயே தேவதைன்னு சொல்லுவாங்க. அதி தேவதை யாருன்னா சந்திரன் தான். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த கடகராசிக்கு அதிபதி சந்திரனுடைய வீட்டில் ராகுவோ கேதுவோ வந்து உட்காரும்போது அவர் வந்து பகையாக தான் வந்து உட்காருவார். சரிங்களா? ஏன்னா ராகு கேது வந்து கடகராசிக்கு பகையான கிரகங்கள் நம்ம சொல்லலாம். இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக இந்த ராகு கேது இது ஒரு வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷம் டைம் எடுத்துக்குவார். அப்படி பார்த்தோன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் பதினெட்டாம் தேதி இப்போ ராகு கேது பெயர்ச்சி ஆகிறாரு. அடுத்தது வந்து பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி வரைக்கும் கும்பராசியில் ராகுவும் சிம்ம ராசியில் கேதுவும், அப்போ கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆறு மாதம், அதாவது பத்தொம்போது நாட்கள் கிட்டத்தட்ட இந்த ராகு கேதா பகவானாகப்பட்டவர் இருக்க போகிறாரு. இப்படி இருக்கிறவர் வந்து இந்த கடகராசிக்கு என்னென்ன மாற்றங்களை அதாவது கொடுக்க போகிறாரு அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா பொதுவாக இந்த ராகு கேதுக்கு ராசி கிடையாதுங்க.
நட்சத்திரம் மட்டும்தான் உண்டு. ராகுக்கு மூன்று நட்சத்திரங்களும் கேதுக்கு மூன்று நட்சத்திரங்களும் மட்டும்தான் உண்டு, தவிர இந்த ராகுக்கு கேதுக்கு ராசி கிடையாது. அப்படி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு இந்த ராகு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்து இப்போ அடுத்தது எட்டாம் இடத்துக்கு வராரு. அப்போ ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தில் இருந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு எட்டாம் இடம் அஷ்டம ராகுவாக வந்து வராரு. அப்போ இந்த அஷ்டம ராகுவா இப்போ வரக்கூடிய இந்த ஒரு தருணத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அஷ்டம ராகுல கஷ்டங்களை கொடுத்துருவார் அப்படின்றது ஒரு ஐதீகம். அது அஷ்டமத்து சனியாக இருக்கலாம், அஷ்டமத்து குருவாக இருக்கலாம், அதே மாதிரி அஷ்டம ராகுவாக இருக்கலாம், அஷ்டம கேதுவாக இருக்கலாம். மொத்தத்தில் இந்த மாதிரி எட்டாம் இடத்துல வர வேண்டிய கிரகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது அஷ்டமன்னு நம்ம சொல்கிறோம். அஷ்டம கிரகம் வந்து நஷ்டங்களை பண்ணுவான்றது நம்ம சொல்கிறோம். அப்படி பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு பஸ்ஸில் நம்ம பயணம் பண்ணுறோம் அப்படின்னா அந்த பஸ்ஸில் நமக்கு வந்து ஏறின உடனே, அதாவதுன்றது வந்து பார்த்திங்கன்னா ஜன்னல் ஓரத்தில் சீட்டு கிடச்சிருச்சுன்னா ஐயோ நமக்கு ஒரு நல்ல காத்தோட்டமாக போய் நம்ம இடத்துக்கு சேர வேண்டிய இடத்துல சந்தோஷமாக சேரலாம் அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கும். அதே நமக்கு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா அந்த இடம் கிடைக்காம நின்றுக்கிட்டு ட்ராவல் பண்ணிக்கிட்டு சித்திரவதைப்பட்டுட்டு கொஞ்சம் சிரமப்பட்டு போனோம் அப்படின்னா கொஞ்சம் அலைச்சல். அப்போ அப்போ மனசில் அப்பயும் நாம் என்ன நினைக்கலாம், அடுத்து கொஞ்சம் வெயிட் பண்ணி அடுத்த பஸ்ஸுக்கு வந்திருக்கலாமா நம்ம நினைக்க மாட்டோம். நம்ம வந்த நேரம் நமக்கு சரியில்லை, கொஞ்சம் சிரமப்பட்டு தான் வந்தோம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அந்த மாதிரி இப்போ உங்களோட காலகட்டம் எப்படின்னா கொஞ்சம் சிரமப்படக்கூடிய ஒரு வாய்ப்பு தான் உண்டு. அப்படி சிரமப்படக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் கொஞ்சம் வெயிட் பண்ணி பொறுமையாக நின்று நிதானமாக உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக இந்த ஒன்றரை வருஷம் நீங்கள் ட்ர ட்ராவல் பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட வளர்ச்சி நல்லா இருக்குன்றதில் மாற்றமே இல்லை. காரணம் என்ன அப்படின்னா இன்றைக்கி நூறு சதவீதம் அஷ்டம ராகுல நஷ்டங்கள் பண்ணிடுவேன்னு சொல்லுவாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் சுப விரயம் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. சுப விரயம்னா ஒரு வீட்டு மேலே ஒரு வீடு கட்டுறதோ, ஒரு இடம் வாங்குறதோ, கிரையம் பண்ணுறதோ, ஒரு அப்பார்ட்மெண்ட்டோ சொத்து வாங்குறதோ, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாணம் பண்ணுறதோ, இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் சுப விரயம் பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக தலைக்கு வர்றது கொஞ்சம் தலைப்பாக கூட போகும்னு சொல்லுவாங்க. அதை தவிர நான் வண்டி வாங்குகிறேன், அதே மாதிரி ஒவ்வொரு கிரகங்களும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி சூரிய பகவான், குடும்பஸ்தானத்துக்கு அதிபதி தனக்காரகன் சூரியன் தான். அவர் உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், ஓரளவுக்கு உங்கள் குடும்பத்தில் இந்த மருந்து மாத்திரை உடல் உபாதைகள் கொஞ்சம் குறைஞ்சி கொஞ்சம் சந்தோஷங்கள் கொடுத்து கொஞ்சம் தெம்பு தைரியத்தெல்லாம் கொஞ்சம் கொடுத்துருவார். மனம் மாற்றத்தை கண்டிப்பாக கொடுத்துருவார். இதுபோல் பொது பலன் பொது கிரகங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் சுய ஜாதகத்தில் சரிங்களா. இப்போ புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி உங்களுக்கு வந்து எப்பயுமே கடகராசிக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா செவ்வாய் தான். மங்களக்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான். அவர் உங்கள் சுய ஜாதகத்தில் நல்ல இடத்துல இருந்துட்டாருன்னா கண்டிப்பாக இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு ஓரளவுக்கு வாரிசு கொடுக்கும். ஏன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா பத்து பன்னெண்டு கோடி பேர் இருக்காங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே நான் ஒரே மாதிரியே குழந்தை பிறந்துடும், வீடு கட்டிடுவீங்க, கல்யாணம் ஆகிடும், நீங்கள் வெளிநாடு போயிடுவீங்க, கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருன்னு நம்ம சொல்ல முடியாது. அதனால் என்னென்னா அந்த ஸ்தானத்துக்கு அதிபதி உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்கிறாரோ அப்படி தான் அதுக்கு தகுந்த பலனை தான் கொடுப்பார். இப்போ பொதுவாக கடகராசிக்கு நம்ம ராசிக்கு அதிபதி சந்திரன் சொல்கிறோம். ஆனால் உங்களுக்கு என்ன லக்னன்றது நமக்கு தெரியாது. அப்போ அந்த லக்னமும் உங்கள் ராசி உங்களுடைய திசா புத்தி, அப்போ உங்களுக்கு லக்னத்துக்கு சார்ந்த அஞ்சாம் வீட்டுக்கு அதிபதி புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி அவர் எங்கே இருக்கிறார்? இப்போ திருமணம் ஆகலை, தடையாக இருக்குது, பார்த்த பொண்ணுங்களுக்கு கல்யாணம் ஆகுது, எனக்கு கல்யாணம் ஆகலை, அப்போ எனக்கு கொஞ்சம் குழப்பமாக இருக்குது, அப்போ எதனால் பிரச்சனையாக இருக்குது? அப்போ உங்கள் சுயஜாதக லக்னத்துக்கு ஏழாம் இடத்துக்கு அதிபதி நல்லா இருக்கிறாரா சரியில்லையா? எப்பயுமே ஒரு விஷயம் என்னென்னா பொது பலன் வேறு, இண்டிவிஜுவலாக பார்க்குற விஷயம் வேறு. நான் மூணும் உங்களுக்கு பிரித்து கொடுத்துட்டேன். அதாவது வந்து முதல்ல சனி பெயர்ச்சி அப்படின்னு முதல்ல நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இப்போ பாக்கிய சனியாக உட்காந்துருக்கிறதுனால சனி பெயர்ச்சி ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லா இருக்குது. அதே மாதிரி குரு வந்து பார்த்தீங்கன்னா விரைய குருவாக உட்காந்துருக்கிறதுனால சுப விரயம் பண்ணிக்கிட்டால் கொஞ்சம் நல்லா இருக்குன்னு நம்ம சொல்லிட்டேன். அதே மாதிரி இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நான் என்ன சொன்னேன் அப்படின்னா அஷ்டம ராகுவாக இருக்கிறதுனால கண்டிப்பாக கொஞ்சம் சரியில்லை. அதே மாதிரி குடும்ப கேதுவாக இருக்கிறதுனால கொஞ்சம் தேவையில்லாத நஷ்டங்கள் விரயம் பண்ணக்கூடிய யோகம். இதனால் நம்ம ஆவரேஜாக நம்ம எடுத்துக்கிற விஷயம் என்னென்னா ஜாதகம்தான். அந்த ஜாதகத்தில் நம்மளோட கிரக நிலைகள் எப்படி இருக்குது, திசாபுத்தி நம்ம கை கொடுக்குதா இல்லை கொடுக்கலையா, இல்லை நமக்கு வந்து வாழ்கிறதுக்கு வளர்கிறதுக்கு நமக்கு சப்போர்ட்டாக இருக்கிறது நம்ம மனைவி மனைவி நேரமாக, இல்லை மக்கள் நேரமாக, இல்லை அண்ணன் தம்பி நேரமாக, இல்லை தாய் தந்தை நேரமாக, இப்படி நம்ம பார்த்துக்கணும். சரிங்களா? ஏன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா பொது பலன் அப்படின்றது எல்லாத்துக்குமே பொதுவாக பொருந்தும், ஆனால் இண்டிவிஜுவலாக பொருந்தாது. சரிங்களா? அதனால் உங்கள் சுய ஜாதகம் பார்த்துக்கோங்க. ஜோதிடத்துக்கு சம்மந்தப்பட்ட கேள்விகள் ஏதாவது இருந்தால் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு பதில் கொடுக்குறேன். இதை தவிர உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.